அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு பேனாமுனை நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இன்றும் பேனாமுனை நிகழ்ச்சியில் ஒரு விடயத்தினை சுட்டிக்காட்டியிருக்கிறேன். பேனா முனை அப்படின்றது, இந்த பேனா முனையில் எழுதிய விடயங்கள் பேனா முனையால் மாற்ற முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்வார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் மாற்ற முடியுமா இல்லையா என்ற கேள்வியே பெரிய ஒரு விடயமாக இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, இன்றைய பேனா முனை என்ன உங்களிடம் கொண்டு வரப்போகிறது என்றால், அண்மையிலே இலங்கையிலே மன்னார் மாவட்டத்திலே மன்னார் வைத்தியசாலையிலே மருத்துவ தவறினால் மருத்துவம் செய்யாமல் விட்டதால் உயிரிழந்த சிந்துஜாவினுடைய ஒரு விடயத்தினை பற்றி தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த சிந்துஜாவினுடைய இறப்பு ஒரு மருத்துவ கொலை அப்படின்னு சொல்றதா இல்ல அப்படியும் சொல்லலாம். மருத்துவ கொலை ஏனென்றால் மருத்துவர்கள் இருந்தும் வைத்தியம் பார்க்காமல் ஒரு பெண் உயிரிழந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அது ஒரு கொலை தான். அதுக்கு வந்து அது தொடர்பான விஷயங்கள் அண்மைய நாட்களாக பரபரப்பாக பேசப்பட்டு வந்தது. போராட்டங்கள் இடம்பெற்றது, மக்கள் போராட்டம் வைத்தியசாலைக்கு முன்பாக இடம்பெற்றது. ஆனால் இதில் இன்னும் ஒரு விடயம், மிக வேதனைப்படக்கூடிய ஒரு விடயம் இன்றைய நாளில் இடம்பெற்றது. உயிரிழந்த அந்த சிந்துஜாவினுடைய கணவரும் இன்றைய நாளில் தற்கொலை செய்து கொண்டு உயிரை விட்டிருக்கிறார். ஆகவே இது ஒரு மிகுந்த ஒரு வேதனை அளிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. மறுபக்கம் பார்த்தால் இந்த சமூகம் எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்ற கேள்வியும் ஆழமாக இருக்கிறது. சிந்துஜாவினுடைய இறப்பை தாங்கிக் கொள்ள முடியாமல் கணவர் தற்கொலை செய்து கொண்டாரா, அல்லது அதற்குள் வேறு ஏதும் சூழ்ச்சிகள் இருக்கிறதா? இப்படியான கோணங்களில் பல விடயங்களை நாங்கள் ஆராய்ந்து பார்த்திருந்தோம். அந்த வகையிலே இந்த சிந்துஜாவும் சிந்துஜாவினுடைய உயிரிழந்த கணவரும் இரண்டு பேருமே காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள். ஆகவே வவுனியாவிலே தான் காதல் திருமணம் செய்து வசித்து வந்திருக்கிறார்கள். ஆகவே சிந்துஜாவினுடைய வீட்டிலே அந்த காதலுக்கு எதிர்ப்பு இருந்தது. அதனால் சிந்துஜாவினுடைய வீட்டோடு அவர்கள் சேர்ந்து இருக்கவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு விடயத்தை சொல்கிறார்கள். இது வந்து ஆஹ் கொஞ்ச நாட்களாக இருந்த விஷயம். அதற்கு பிறகு சிந்துஜா குழந்தை கிடைப்பதற்கு முதல் தான் தன்னுடைய வீட்டாரோடு சேர்ந்திருக்கிறார். ஆகவே துரதிருஷ்டவசம் என்ன அப்படின்னு சொன்னால், அவர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு குழந்தை பிறந்த பிறகு உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்திய சம்பவமாக மாறியிருந்தது. இதற்கு வழக்குகள் தொடரப்பட்டிருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தால், ஒரு வழக்கு வைத்தியசாலை குற்றம் இழைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்திலே போய் கொண்டிருக்கிறது. ஆனால் சிந்துஜாவினுடைய தரப்பிலிருந்து எந்த விதமான வழக்குகளும் புகார்களும் அளிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லியும் சொல்கிறார்கள். காரணம், அவர்களுக்கு போதிய வசதி இல்லை.
ஒரு வழக்கறிஞரை வைத்து வாதாடுவதற்கான பண வசதி இல்லை. இப்படி பல விடயங்களை சொல்லப்படுகிறது. ஆகவே இதுதான் சிந்துஜாவினுடைய குடும்பம் சேர்த்து கொண்டது. சிந்துஜாவிற்கு குழந்தை கிடைப்பதற்கு துரதிருஷ்டவசம் அவர் குழந்தை கிடைத்து அடுத்தடுத்த நாட்களில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு உயிர் பிரிந்தது. ஆனால் இன்றைய நாளிலே அவருடைய கணவரும் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். காரணத்தை வந்து பல்வேறு விதமாக சொல்லுகிறார்கள். ஆனால் உண்மையான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இரண்டு பேரும் காதல் திருமணம் செய்து கொண்டவர். மனைவியை இழந்த அந்த துயரம் அவருக்குள்ளே இருக்கிறது. அந்த துயரத்தில் இருந்து அவர் மீண்டு வராத நிலையில் அவருக்கு பிறந்த குழந்தை, இந்த பச்சிளம் குழந்தை, அந்த குழந்தையை கூட சிந்துஜாவினுடைய சகோதரர்கள், சிந்துஜாவினுடைய தாயாராக்கள் இவரை பார்க்க விடவில்லை என்றதுதான் உண்மையான ஒரு விஷயமாகும். இவர் பல தடவை முயற்சி செய்தும் அவர்கள் குழந்தையை பார்க்க விடவில்லை. ஆமென் சொன்னால் இவர் காதல் திருமணம் செய்து கொண்டு அவர்களுக்கு விருப்பம் இல்லாமல் திருமணம் செய்தவர். அது மட்டும் இல்லாமல் இவர் திருமணத்துக்கு முதல் சில போதை பழக்க வழக்கங்களுக்கு இருந்தவர் அப்படின்னு சொல்லியும் அதற்கு பிறகு அவர் திருந்தி இருந்தார். அதுதான் உண்மையான விஷயம். இங்கே குறிப்பிட வேண்டிய விஷயம், அவர் அதுக்கு பிறகு திருந்தி நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருந்தார். ஆகவே இப்போது மனைவி இழந்த துயரம், குழந்தையை பார்க்க விடவில்லை என்ற துயரம் இரண்டும் சேர்ந்து அந்த மனிதனை மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறது. எப்படிப்பட்ட ஒரு மன உளைச்சல் இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த மன உளைச்சல் தான், மன ரீதியான தாக்கம் தான் அவரை மீண்டும் அவர் விட்ட பழக்க வழக்கங்களுக்குள்ளே தள்ளி இருக்கிறது. அதன் நிமித்தம் இன்று அவர் அலரி விதையை அரைத்து சாப்பிட்டு அதனூடாக அவர் உயிரை விட்டிருக்கின்றார். எவ்வளவு ஒரு பெரிய ஒரு துயரமான சம்பவம். இந்த சமூகத்திலே எதற்கெடுத்தாலும் போராட்டம், எதற்கெடுத்தாலும் ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏன் சிந்துஜாவினுடைய மரணத்திற்கு கூட போராட்டங்கள் நடந்தது. என்ன நடந்தது? இப்போது என்ன நடந்திருக்கிறது? தற்காலிகமாக இரண்டு தாதியரும் ஒரு வைத்தியரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தற்காலிகம் தான். ஆனால் இவர்களுக்கு எதிரான வழக்கு நீதிமன்றத்திலே தொடரப்பட்டிருக்கிறதா? இல்லை. சிந்துஜாவினுடைய குடும்பம் சார்பாக வழக்கு பதியப்படவில்லை. அஹ் சிந்துஜாவினுடைய கணவர் ஒரு வழக்கை பதிவு செய்து நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு போகவில்லை. ஆனால் போலீசிலே ஆரம்பத்திலே வைத்தியசாலை மீது ஒரு முறைப்பாடு கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இவர்கள் பதிவு செய்த அந்த முறைப்பாட்டின் பிரகாரம் நீதிமன்றத்தில் வழக்கு இன்னும் எடுத்துக்கொள்ளப்படவில்லை என்பதுதான் உண்மையான விஷயம். ஆகவே ஒரு கொலை சம்பவம், இவ்வளவு போராட்டங்கள், இவ்வளவு ஆர்ப்பாட்டங்கள் நடந்தது, ஏன் இதனை நீதிமன்றத்துக்கு எடுத்துச் செல்லவில்லை? நீதிமன்றத்திற்கு ஒரு வழக்கினை தாக்கல் செய்து நீதிமன்றத்திலே அந்த வழக்கினை எடுத்துக்கொள்வதற்கு ஏன் எந்த ஒரு வழக்கறிஞரும் முன்வரவில்லை? எதற்கெடுத்தாலும் போராட்டங்கள் என்று இறங்குறவர்கள். அதே நேரத்தில் இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். இந்த டாக்டர் அர்ஜுனா, இப்போ ட்ரெண்டிங்ல அவர் தான் பரபரப்பா பேசப்பட்டுக் கொண்டிருக்கிற ஒருவர். அவர் மன்னார் வைத்தியசாலைக்கு வந்து அவரை கைது செய்து அழைத்திருந்தார்கள். இந்த அதுக்கு பிறகுதான் இந்த விடயம் வெளியிலே வந்தது என்பது ஒரு உண்மையான விஷயம். அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அவருடைய விடுதலை ஆக்கிய பொழுது அவரை தோளிலே தூக்கி வைத்து ஊர்வலமாக போற போயிருக்கிறீங்க, நிறைய பேர் போனார்கள். அவரை தோளிலே தூக்கி வைத்து கொண்டாடினீர்கள். அந்த கொண்டாட்டம் அந்த தூக்கி போனதுக்கு என்ன நடந்தது?
அவரை தோளிலே தூக்கி வைத்து கொண்டாடுகின்ற இந்த சமூகம் ஒரு ஏழை குடும்பத்திற்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக எந்த ஒரு பொதுநல வழக்குகளும் தொடர்வதற்கு ஏன் பொதுநல அமைப்புகள் முன்வரவில்லை? எத்தனையோ பொதுநல அமைப்புகள் எல்லோரும் சேர்ந்துதானே தோளிலே தூக்கி வைத்து ஒரு வைத்தியரை கொண்டாடினீர்கள், அவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டார் அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்படி ஒரு வழக்கு போயிருக்கிறது, இப்படி ஒரு கொலை சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது, இதற்கு ஏன் பொதுநல வழக்கு தொடரப்படவில்லை? இப்படி ஒரு வைத்தியர் இந்த கொலை சம்பவத்தை முன்னுக்கு கொண்டு வந்திருக்கிறார், தட்டி கேட்டிருக்கிறார், அதனாலே அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அதற்கு பிறகு பிணையில் விடுவிக்கப்பட்ட பொழுது அவரை தோளிலே தூக்கி வைத்து மாலை போட்டு தலைவா அது இது அப்படின்னு சொல்லி தூக்கி ஊர்வலமாக கொண்டு போய் எல்லாம் பெரிய விழா எல்லாம் செஞ்சீங்க, மாலையெல்லாம் போட்டு. ஆனால் ஏன் இந்த வழக்கினை ஒரு பொதுநல வழக்காக தொடர்வதற்கு யாரும் முன்வரவில்லை? சட்டத்தரணிகள் எத்தனையோ வழக்குகளுக்கு ஆஜராகின்றவர்கள், ஒரு ஒரு வசதி படைத்தவர்களுக்கெல்லாம் முண்டியடித்து போய் ஆஜராகின்றவர்கள், நாங்கள் இலவசமாக இதை பொதுநல வழக்காக தொடர்கிறோம் அப்படின்னு சொல்லி ஏன் இந்த வழக்கிற்கு பொதுநல வழக்காக நீங்கள் தொடரவில்லை? எத்தனையோ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், ஏன் இதை பொதுநல வழக்காக தொடர்வதற்கு முயற்சி எடுக்கவில்லை? மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஏன் மன்னார் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பொதுநல அமைப்புகள், மனித உரிமைகள் ஆணைக்குழு, இப்படி பல்வேறுபட்ட அமைப்புகள் இப்படி போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களுக்கு மக்களோடு ஒன்றாக சேர்ந்து நிற்கிற நீங்க ஒரு குடும்பம் ஒரு பிள்ளையை இழந்திருக்கிறது, ஒரு கணவன் மனைவியை இழந்திருக்கிறார், ஒரு குழந்தை தாயை இழந்திருக்கிறது, அது ஒரு கொலை சம்பவமாக இருக்கிறது, மருத்துவம் பார்க்கவில்லை அப்படின்னு சொல்லி வைத்தியர்கள் இப்படியான ஒரு தவறை விட்டிருக்கிறார்கள். ஏன் சிந்துஜா தரப்பில் இருந்து பொதுநல வழக்காக இந்த வழக்கை தொடர்வதற்கு யாரும் முன்வரவில்லை? ஏழை குடும்பங்களுக்குள் ஏதாவது நடந்தால் அல்லது சாதாரண மக்களுக்கு ஏதாவது நடந்தால் இது பொதுநல வழக்காக பதியப்படக்கூடாதா, அல்லது பதியப்படுவதற்கு ஏன் முன் வருகின்றீர்கள் இல்லை என்ற கேள்வியை இந்த இடத்திலே நான் முன்வைக்கிறேன். ஆகவே இதில் இருக்கின்றவர்கள் ஒருவரை தூக்கி கொண்டாடி உங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றீர்கள், ஒரு விடயத்தை வெளிக்கொண்டு வந்ததற்கு அதே வேகம் அதே போராட்டங்கள் ஒரு விடயத்தினை தொடர்ச்சியாக கொண்டு போவதற்கு ஏன் நீங்கள் ஒத்துழைப்பு வழங்கவில்லை என்ற கேள்வியைத்தான் இந்த இடத்திலே பேனாமுனை நிகழ்ச்சியினூடாக நானும் முன்வைக்கின்றேன். ஆகவே இதுல சிந்துஜாவினுடைய மரணம் மட்டுமல்ல, சிந்துஜாவினுடைய கண சிந்துஜாவினுடைய கணவரனுடைய மரணம் கூட, அவர் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம், ஆனால் அவரை தற்கொலைக்கு தூண்டியது யார்? சிந்துஜாவினுடைய குடும்பமா, அல்லது இந்த சமூகம் ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்கவில்லை என்ற போர்வையில் பார்ப்பதா? ஒரு மனிதன் எந்த அளவிற்கு மன உளைச்சல் இருந்திருந்தால் அவர் ஒரு தற்கொலைக்கு போயிருப்பார் அப்படின்றதை நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஆகவே ஒரு மனைவி, ஒரு தந்தை, ஒரு தாய்க்கு தான் பிள்ளையின் மீது அதிக உரிமை இருக்கிறது. அந்த உரிமையை வேறு யாரும் எடுத்துக்கொள்ள முடியாது. அப்படி இருக்கின்ற பொழுது தன்னுடைய பிள்ளையை பார்க்க விடவில்லை என்ற ஒரு மன உளைச்சல், சிந்துஜா மனைவி தன்னோடு இல்லை இறந்து விட்டார் என்ற ஒரு மன உளைச்சல் ஒரு மனிதனை இன்று தற்கொலை செய்கின்ற அளவிற்கு கொண்டு போய் விட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால், பொதுவாக சொல்வார்கள் இல்லையா, தற்கொலை செய்து கொள்கின்றவரை விட தற்கொலைக்கு தூண்டுகின்றவர்களுக்கு தான் தண்டனை அதிகமாக வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. இப்ப யாருக்கு தண்டனை வழங்குவது?
இந்த சிந்துஜாவின் மரணத்திற்கு காரணமாக இருந்த வைத்தியர்களா, அல்லது சிந்துஜாவின் மரணத்திற்கு பிறகு பிள்ளையை பார்க்க விடாமல் இருந்து இந்த சிந்துஜாவினுடைய கணவரினுடைய மரணத்துக்கு பொறுப்பாக இருந்த சொந்தங்களா, சமூகங்களா, சுற்றங்களா, யாருக்கு தண்டனை வழங்கப் போகின்றீர்கள்? சிந்துஜாவினுடைய மரணத்திற்கே சரியான தீர்வு கிடைக்காத போது எங்கே தனக்கு அடுத்த தீர்வு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி இவர் பலரிடம் இந்த விடயத்தை பகிர்ந்து கொள்ளாமல் இருந்திருக்கலாம். ஆனால் குறிப்பிட்ட முக்கியமான ஒரு சில பேரிடம் இவர் தனக்கு இப்படி ஒரு சம்பவம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பகிர்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் சிந்துஜாவினுடைய விடயத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்துவிட்டு இவருடைய பிரச்சனையை பார்க்கலாம் என்று சொல்லி சில சில அமைப்புகள் சொன்னதாகவும் ஒரு தகவல் இருக்கிறது. ஆகவே சிந்துஜாவினுடைய மரணத்திற்கு பிறகு கணவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் உண்மையாகவே மிகுந்த ஒரு துயர சம்பவமாக இருக்கிறது. ஆகவே இந்த இரண்டு மரணங்களுக்கும் பொறுப்பானவர்களுக்கு தண்டனை கிடைக்குமா? இந்த இரண்டு மரணங்களுக்கும் நீதி கிடைக்குமா? இந்த இரண்டு இந்த உலகத்தை விட்டு போன இரண்டு உயிர்களுக்கும் நீதி கிடைக்குமா என்ற கேள்விகளை நான் இந்த இடத்திலே முன்வைக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் இந்த இறந்து போன சிந்துஜா, சிந்துஜாவினுடைய கணவர், இந்த தனித்து தவித்திருக்கின்ற பிள்ளை, இப்போது அந்த நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டியது அந்த பிள்ளை. அந்த குழந்தை வளர்ந்து வந்து தனக்கு அறிவு இருக்கின்ற அந்த காலகட்டத்திலே, தானாக அறியப்படுகின்ற காலகட்டத்திலே தன்னுடைய தாயார் இப்படியான ஒரு மருத்துவம் பார்க்காமல் தான் இறந்தார் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த பிள்ளையினுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அதே போன்று அந்த தன்னை பார்க்க விட இல்லை என்பதற்காகவும் தன்னுடைய தாயார் இல்லை என்பதற்காகவும் தன்னுடைய தந்தை தற்கொலை செய்து கொண்டார் என்றதை கேட்கின்ற பொழுதும் அந்த பிள்ளைக்கு எப்படி இருக்கும்? ஆகவே இந்த சமூகத்திலே பல விஷயங்களை சொல்லுகின்றோம். சமூகம் தான் மாற்றத்திற்கு முன்னோடியாக இருக்க வேண்டும், சமூகம் தான் திருத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி பல இடங்களில் பல பேச்சுக்கள், பல பேர்கள் மேடையிலே பேசுறீங்க, பல ஊடக சந்திப்புகளில் பல அமைப்புகள் சொல்லுகின்றீர்கள். இந்த அமைப்புகள் எல்லாம் இப்போது தூங்கிக் கொண்டா இருக்கின்றீர்கள். ஏன் இதற்கான நீதியை பெற்றுக் கொடுக்கவில்லை? அந்த ஒரு விடயம் நடக்கின்ற பொழுது அந்த இடத்திலே இருந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. அதற்கு பிறகு என்ன நடக்கிறது? அதற்கு பிறகு கண்டினியூட்டி எங்க போகிறது? எங்கே? ஏனென்றால் அதனோடு முடிந்து விட்டது. ஆர்ப்பாட்டம் செய்தாச்சு, ஓகே, அந்த கொலைக்கு நீதான் நிம நீதியை பெற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் செய்தாச்சு, ரைட், முடிச்ச விஷயம். அதுக்கு பிறகு நீதிமன்றத்திலே வழக்கு போகிறதா? இந்த வழக்கு எந்த நிலையிலே சென்று கொண்டிருக்கிறது? இந்த வழக்கினுடைய தீர்ப்புகள் யார் பக்கம் சாதகமாக வருகிறதா இல்லையா என்பது யாரும் பார்ப்பது கிடையாது. அதற்குள்ளே சில மருத்துவ மாஃபியாக்களினுடைய ஊடுருவல் ஆட்கொண்டு விடும். அந்தந்த பொது அமைப்புகள் பொதுநலம் கருதி தொடர்ந்த வழக்குகள் எல்லாம் பொதுநலம் இல்லாமல் சுயநலத்துக்காக மாறிவிடும். இதுதான் யதார்த்தமாக நடக்கின்ற விஷயம். டாக்டர் அர்ச்சுனா இந்த வழக்கிற்குள்ளே, இந்த சம்பவத்திற்குள்ளே உள் வந்த பிறகு இந்த சம்பவம் வெளியே வந்தது என்பது உண்மை. அதற்கு பிறகு டாக்டர் அர்ச்சுனாவை தூக்கி வைத்து தோளிலே கொண்டாடினீர்கள், அதுவும் உண்மை. அதற்கு பிறகு என்ன நடந்தது? அத்தோடு முடிந்து விட்டதா?
பல அமைப்புகள், பல பொது அமைப்புகள் எல்லாம் அத்தோடு அவரவர்கள் பாட்டிலே வேலைகளை பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள் என்பதுதான் இன்றைய பேனாமுனை நிகழ்ச்சியினூடாக சுட்டிக்காட்டுகின்ற விடயமாக இருக்கிறது. ஆகவே தவறுகள் யார் பக்கம் இருந்தாலும் அவர்களுக்கான நீதிகளை நிச்சயமாக பெற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த நீதியை பெற்றுக் கொடுப்பதில் பொதுநல அமைப்புகள் சுயநலம் இல்லாமல் பொதுநலமாக செயற்பட வேண்டும் என்பதைத்தான் இன்றைய இந்த பேனாமுனை சுட்டிக்காட்டுகிறது. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.